Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி லஞ்சுக்கு சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தாங்க செய்ய போகிறேன். இந்த பொரியல் வந்து உடலில் இருக்கிற சூட்டையெல்லாம் தணித்து உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பழைய சாதத்துக்கு தயிர் சாதத்துக்கு எல்லாம் சின்ன வெங்காயத்தை பச்சையாகவே கடித்து சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னு கூட சொல்லலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுக்கலாங்க. அடுத்து சின்ன வெங்காயத்தை நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணுறக்கு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இப்படி சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில் வதக்கி கொடுங்க. அவங்க அப்படியே ஒரு டைம் சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா எப்போவுமே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது இந்த சின்ன வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேங்க. உப்பு சேர்த்துனீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. தக்காளிக்கும் அப்படி தான், உப்பு சேர்த்துனிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதுங்க. ரொம்ப வதங்கிட வேண்டாம், அப்படின்னா கருகிருங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே பொரியலுக்கு நல்லா இருக்குங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்படி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மீடியம் அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசால் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டிங்கனாலே அந்த மசால் பச்சை வாசனை நல்லா போய் நல்லா வந்துடுங்க. இப்போ இதையே நீங்கள் மதியம் சூடான சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.